அத்தியாயம் 9. செண்பகவல்லியின் தகப்பனார் சிவராமலிங்கம் மிகவும் கண்டிப்பானவர். செம்பா அவருடைய மூத்த மகளாகையால் அவளுடைய இஷ்டத்துக்காக இத்தனை நாளும் பொறுத்து இருந்தார். இனிமேல் கண்டிப்பாக பொறுக்க முடியாது என்று அவருடைய மனையாளிடம் தெரிவித்துக் கொண்டிருந்தார். செங்கோடன் வந்து பெண் கேட்கப் போகிறான் என்று காத்திருந்தால் செம்பா கன்னி பெண்ணாகவே இருக்க வேண்டியதுதான் என்றார். அவள் கேட்காவிட்டால் என்ன, நீங்கள் தான் கூப்பிட்டு சொல்லுங்களேன். சிறு பிள்ளைதானே, தாயா தகப்பனா அவனுக்கு புத்தி சொல்வதற்கு யார் இருக்கிறார்கள் என்றாள் செம்பாவின் தாயார். அப்படி என்னத்திற்காக போய் அவன் தாவாக்கட்டையை பிடிக்க வேணும்? நம்ம செம்பாவுக்கு மாப்பிள்ளை கிடைக்காமலா போகிறான் என்றார். இந்த பக்கத்திலேயே செழிப்பான வயல், காடும் வற்றாத கேணியும் செங்கோடனுக்கு இருக்கிறது. பணமும் சேர்த்து வைத்திருக்கிறானே. இன்னும் எத்தனை நாளைக்கு அவன் காடும் பணமும் இருக்குமோ சந்தேகம்தான். கேட்டாயா சங்கதி? செங்கோடனுக்கு துர்சகவாசம் ஏற்பட்டிருக்கிறது. சின்னமநாயக்கம்பட்டிக்கு யாரோ 2 ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் துர்நடத்தைக்காரர்கள். அவர்களில் ஒருவன் எங்கேயோ கோஆபரேட்டிவ் சங்க பணத்தை களவாடி கொண்டு வந்து விட்டானாம். அவன் மேலே வாரண்ட் இருக்கிறதாக கேள்வி. அதென்ன கோஆபரேட்டிவ் என்று என்னமோ சொன்னீர்களே? அதெல்லாம் விளங்க சொல்ல இப்போது நேரமில்லை. பொது பணத்தை கையாடி விட்டு வந்திருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷர்களோடு செங்கோடன் சேர்ந்து கொண்டு 7-8 நாளாய் திரிகிறானாம். இங்கே சோளமும் நெல்லும் காய்கிறதாம். எப்படி இருக்கிறது கதை? கொஞ்சம் கூட நன்றாக இல்லை. நம்ம செங்கோடன் அந்த மாதிரி வழிக்கெல்லாம் போவான் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நீங்கள் தான் கூப்பிட்டு புத்தி சொல்கிறது தானே? இப்போது நாம் சொல்கிற புத்தி ஏறாது. அந்த காவாலி பயல்கள் செங்கோடனுடைய பணத்தை பிடுங்கிக் கொண்டு அவன் தலையில் கூழை கரைத்து விட்டு போன பிறகுதான் புத்தி வரும். அப்புறம் அவனுக்கு புத்தி வந்து என்ன லாபம் என்றாள். அதனால்தான் அவனை விட்டு விடலாம் என்கிறேன். வேறு மாப்பிள்ளை கையில் வைத்திருக்கிறேன். நீ சம்மதம் கொடுக்க வேண்டியதுதான். நான் சம்மதம் கொடுத்தால் போதுமா? செம்பாவின் சம்மதம் வேண்டாமா? உன்னை யார் சம்மதம் கேட்கிறார்கள்? செம்பா சம்மதத்தை தான் சொன்னேன். அவளுக்கு நீ புத்தி சொல்லி திருப்ப வேணும். அப்படி யார் வேறு மாப்பிள்ளை கையில் வைத்திருக்கிறீர்கள்? ஒரு போலீஸ்காரர் புதிதாக வந்திருக்கிறார். ரொம்ப நல்ல மனுஷர். முதல் தாரம் செத்து போய்விட்டது. பிள்ளை குட்டி கிடையாது. இரண்டாம் தாரமாக கேட்கிறார். வயது அதிகமாகவில்லை. 35-40 தான் இருக்கும். 30 ரூபாய் சம்பளம். மேல் வருமானம் 100-200 கூட வரும். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கவுண்டரின் மகன் முத்துசாமி, அக்காவை போலீஸ்காரருக்கு கட்டி கொடுத்தால் ரொம்ப நல்லது. அவரை அழைத்து கொண்டு வந்து இந்த ஊரிலே எனக்கு பிடிக்காதவர்களையெல்லாம் 10 10 அடி முதுகிலே வெளுக்க சொல்லுவேன். வாத்தியார் என்னை இனிமேல் தொட்டு அடித்தால் போலீஸ்காரரை கூப்பிட்டு துப்பாக்கியால் சுட்டுவிட சொல்லுவேன். அக்கா அக்கா, நீ போலீஸ்காரரையே கட்டிக்கொள் என்றான். எல்லாவற்றையும் சமையல் அறையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த செம்பா வேகமாக நடந்து வந்து முத்துசாமியின் முதுகில் 4 அறை அறைந்துவிட்டு திரும்பி போனாள்.
பார்த்தீர்களா அல்லவா உங்க மகளுக்கு வருகிற கோபத்தை? யாருக்கு என்ன கோபம் வந்தாலும் சரி, இன்னும் 3 நாள் பார்க்க போகிறேன். அதற்குள் செங்கோடன் வந்து செம்பாவை கட்டிக்கொடு என்று கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் போலீஸ்காரருக்கு வாக்கு கொடுத்து விடுவேன். அப்புறம் பிரம்மதேவன் வந்தால் கூட மாற்ற முடியாது என்றார் சிவராமலிங்க கவுண்டர். மழையும் மரங்களும் அதிகமில்லாத புன்சை காடுகளில் மாலை நேரம் எப்போதுமே மனோரம்யமாக இருக்கும். அதிலும் முன்னேற நிலா காலமாக இருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை. இந்த உலகமே சொர்க்கத்துக்கு ஈடாகிவிடும். செங்கோட கவுண்டன் தன் குடிசையை அடுத்து போட்டிருந்த வைக்கோற்கட்டில் மீது உட்கார்ந்திருந்தான். வானத்து வைர சுடர்களுக்கு மத்தியில் வெள்ளிப்படகு மிதந்து கொண்டிருந்தது. பச்சை சோள பயிரின் மீதும் தென்னங்குருத்துகளின் மீதும் நிலவின் கிரணங்கள் விழுந்து தகத்த காமயமாய் செய்தன. குயில்கள் முறை வைத்து பல்லவி பாடின. குடிசைக்குள்ளே இருந்து அடுப்பில் வெந்த வெங்காய குழம்பின் மணம் வந்து கொண்டிருந்தது. இதிலெல்லாம் அதிசயமோ அசாதாரணமோ ஒன்றுமில்லை, எப்போதும் போலதான். ஆனால் செங்கோடனுடைய மனநிலையில் மட்டும் ஏதோ ஒரு மாறுதல் ஏற்பட்டிருந்தது. அது என்ன மாறுதல்? 7-8 தினங்களாக அவன் அந்த பட்டணத்து மனிதர்களிடம் அதிகமாக பழகி வருவது உண்மைதான். அவர்கள் ஒன்றும் அவ்வளவு பெரிய மனிதர்கள் அல்ல, யோகியர்களும் அல்ல. அந்த பெண்ணின் நடத்தையும் பேச்சும் கூட அவ்வளவாக தனக்கு பிடிக்கவில்லை. ஆயினும் அவர்களை காணப்போவதில் அத்தனை ஆவல் ஏன்? அந்த பெண்ணின் மோகம் தலைக்கு ஏறிவிட்டதா? மோகம் லாகிரியாக மாறிவிட்டதா? அல்லது செங்கோடனுக்கு ஒரு கேவலமான சந்தேகம் உதித்தது. லாகிரி வஸ்துகள் என்று அவன் கேள்விப்பட்டதுண்டு. கஞ்சா என்றும் அபினி என்றும் பேசிக்கொண்டதை கேட்டதுண்டு. உண்மையாகவே அத்தகைய லாகிரி பொருள் எதையாவது தனக்கு அவர்கள் கொடுத்து விடுகிறார்களோ? இல்லாவிட்டால் தனக்கு ஏன் அவ்வளவு சிரிப்பு வருகிறது? பாட்டு பாடக்கூட அல்லவா வருகிறது? வீதியில் நடக்கும் போதே வானத்தில் மிதப்பது போல் ஏன் தோன்றுகிறது? யாரையாவது பார்த்தால் வாய் சம்பந்தமில்லாத வார்த்தைகளை ஏன் உளறுகிறது? தகாத பேச்சு என்று மனசுக்கு தெரிந்திருக்கும் போதே வாய் ஏன் அப்படி தாறுமாறாக பிதற்றுகிறது? இது என்ன தனக்கு வந்துவிட்டது? எந்த படுகுழி நோக்கி அவன் போய்க் கொண்டிருக்கிறான்? பொய்மான் கரடு தன்னை வா வா என்று அழைத்து உச்சியில் ஏற செய்து கீழே ஒரு தள்ளாய் பிடித்து தள்ளிவிடுவது போல் ஏன் அடிக்கடி தோன்றுகிறது? ஒருவேளை தன் மூளைதான். அப்படி ஒன்றும் பிரமாதமான மூளை இல்லை. ஆயினும் இருக்கிற மூளையும் சிதறிக்கொண்டிருக்கிறதே. தனக்கு சித்த பிரம்மை உண்டாகிவிடுமோ? பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் தன்னை அடைத்து விடுவார்களோ? அப்படியானால் இந்த வயல்களின் கதி என்ன? நெல் பயிர் சோளப்பயிர் என்ன ஆவது? புதைத்து வைத்திருக்கும் பணம்தான் என்ன ஆவது? ஆஹா, அந்த மனிதர்கள் தன்னுடைய குடிசைக்குள் புகுந்து ஏன் அப்படியும் இப்படியும் பார்த்து திரு திருவென்று விழித்தார்கள்? ஒருவேளை ஏதோ காலடி சத்தம் கேட்கவே செங்கோடன் திடுக்கிட்டு அங்குமிங்கும் வளைந்து பார்த்தான். அவனை நோக்கி மிக சமீபத்தில் ஓர் உருவம் வந்து கொண்டிருந்தது. அது பெண் உருவம். செண்பகவல்லிதான், வேறு யார்? அவளை பார்த்த அதே நிமிடத்தில் செங்கோடனுடைய உள்ளத்தில் ஞானோதயம் உண்டாயிற்று. வாழ்க்கை என்பது ஒரு பெரிய அலை மோதும் ஏரி அல்லது காவேரி வெள்ளம் என்று சொன்னாலும் சரிதான். அந்த ஏரி அல்லது காவேரி வெள்ளத்தில் தான் முழுகி போகாமல் தன்னை காப்பாற்றக்கூடிய தெப்பம் செம்பா. அவளை உடனே தான் பற்றி கொள்ள வேண்டும். கூடிய சீக்கிரத்தில் அவளை கல்யாணம் செய்து கொண்டு விட வேண்டும். தன்னுடைய பாழும் குடிசையில் அவள் விளக்கேற்றி வைப்பாள். வாழ்க்கை இருட்டில் அவளே குலதீபமாக விளங்குவாள். அவளால் தான் கடை தேறலாம். தன் ஜன்மம் சாபல்யமாகும். தனிமை என்னும் சாபக்கேடு போகும். வீட்டுக்கும் வெள்ளாமைக்கும் அவளால் எவ்வளவோ நன்மை உண்டு. வா சம்பா வா. ஏது இத்தனை நேரம் கழித்து இருட்டிய பிறகு வந்தாய்? அப்பா அம்மா கோபித்து கொள்ள மாட்டார்களா என்றான் செங்கோடன். அதை கேட்ட செம்பா திரும்பி 10 அடி தூரம் நடந்து சென்று தென்னங்கன்றுக்கு சமீபமாக போய் நின்றாள். இது என்ன மாய்மாலம்? இத்தனை தூரம் வந்துவிட்டு ஏன் போகிறாய் என்றான் செங்கோடன். சட்டென்று விம்மல் சத்தம் அவன் காதில் விழுந்தது. உடனே பதைப்பதைப்புடன் எழுந்து ஓடினான். செம்பாவை அன்புடன் பிடித்து அழைத்து கொண்டு வந்து தான் உட்கார்ந்திருந்த வைக்கோர் பகுதியில் அவளையும் உட்கார வைத்தான். என் கண்மணி, உன் கண்ணில் கண்ணீர் வருவதை நான் பார்த்து சகிக்க மாட்டேன் என்று சொல்ல அவளுடைய கன்னத்தை தூக்கி பிடித்து கண்ணீரை துடைத்தான். என்னதான் சமாச்சாரம் சொல்லு? உன்னை உன் அப்பன் வீட்டை விட்டு துரத்தி விட்டானா? செம்பா தேம்பிக் கொண்டே, அப்படி செய்தால் பரவாயில்லையே, என்னை கொன்று போட்டு விட்டாலும் எனக்கு கவலை இல்லை, ஆனால் என்று தயங்கினாள். ஆனால் வேறு என்ன? உன்னை எந்த பயல் கொல்ல துணிவான்? உன் அப்பனா இருந்தாலும் முடியாது. நீ எனக்கு சொந்தமானவள். இப்படித்தான் நீ ரொம்ப நாளா பேசி கொண்டிருக்கிறாய். பேசி என்ன பிரயோஜனம்? பின்ன என்ன செய்ய சொல்கிறாய்? நான் தான் இந்த வருஷம் கழியட்டும், வெள்ளாமை வீட்டுக்கு வரட்டும், உடனே கல்யாணம் வைத்து விடலாம் என்று சொன்னேனே. அதுவரையில் யார் காத்திருப்பார்கள்? இன்னும் 3 நாளைக்குள் நீ வந்து கல்யாண பேச்சை எடுக்காவிட்டால் அப்பா என்னை வேறிடத்தில் கல்யாணம் செய்து கொடுத்து விட போகிறார். மாப்பிள்ளை கூட பார்த்து விட்டார். அது யார் அவன்? நான் காதலித்த பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள துணிந்து வருகிறவன். அவனுக்கு தலையிலே கொம்பா? அவன் என்ன விக்ரமாதித்ய மகாராஜாவா அல்லது மதன காமராஜனா? அப்படிப்பட்டவர் யாரும் இல்லை. சின்னமநாயக்கப்பட்டியில் புதிதாக போலீஸ்காரராக ஒரு ஐயா வந்திருக்கிறாராம். அவர் என்னை கல்யாணம் செய்து கொள்ள கேட்கிறாராம். பரிசத்துக்கு பணம் கொடுக்க கூட தயாராக இருக்கிறாராம். செங்கோடன் திடுக்கிட்டு போனான். வேறு யாருடைய பெயரையாவது சொல்லியிருந்தால் செங்கோடன் அவனை விட்டேனா பாரு, குத்து விடுவேன், கொன்று விடுவேன் என்று ஆர்ப்பாட்டம் செய்திருப்பான். ஆனால் சிவப்பு தலைப்பாகைக்காரனோடு யார் சண்டை போட முடியும்? அவனுடைய மனதில் உடனே ஒரு நிச்சயம் ஏற்பட்டது. அதை செம்பாவிடமும் வெளியிட்டான்.
என் கண்மணியே, என் செல்லக்கிளியே, ஆடும் மயிலே, பாடும் குயிலே, உன்னை இன்னொருவன் கட்டிக்கொள்ள நான் விடுவேனா? காத்திருந்தவன் பெண்ணை நேற்று வந்தவன் கொண்டு போக நான் பார்த்திருப்பேனா? நாளைக்கே உன் தகப்பனாரிடம் போய் கேட்டு விடுகிறேன். கல்யாணத்துக்கு தேதியும் வைத்துவிட்டு மறு காரியம் பார்க்கிறேன். நீ இல்லாமல் இனிமேல் ஒரு வினாடி கூட என்னால் உயிர் வாழ முடியாது என்றான் செங்கோடன். இந்த மாதிரி கிளியே மயிலே என்றெல்லாம் சொல்வதற்கு அவன் சினிமாக்கள் பார்த்தது மட்டும் காரணமில்லை. கஞ்சாவின் போதை இன்னும் இருந்ததும் காரணமாகும். ஆனாலும் செண்பகவல்லிக்கு அவனுடைய பேச்சு அளவில்லாத ஆனந்தத்தை அளித்தது. அவளுடைய ஆனந்தத்தை செய்கையினால் காட்டினாள். இருவரும் சிறிது நேரம் கரை காணாத மகிழ்ச்சி கடலில் மூழ்கி இருந்தார்கள். ஏதேதோ அர்த்தமில்லாத வார்த்தைகளை பேசினார்கள். ஆனால் அந்த அர்த்தமில்லாத வார்த்தைகள் அமுதத்தை போல் இனிமையாக இருந்தன. சட்டென்று செம்பா எழுந்து நின்றாள். நான் இனியும் இங்கே இருப்பது நியாயமில்லை. வீட்டுக்கு ஓட வேண்டும். அப்பாவும் அம்மாவும் அம்மன் கோயிலுக்கு போன சமயம் பார்த்து வந்தேன். அவர்கள் திரும்புவதற்குள் நான் திரும்பிவிட வேண்டும். செங்கோடன் தடுத்த போதிலும் அவள் கேட்கவில்லை. அப்படியானால் நான் கொஞ்ச தூரம் வந்து உன்னை ஊர் அருகில் கொண்டு விட்டு விடுகிறேன் என்று செங்கோடனும் எழுந்தான். இருவரும் நெல் வயல் வரப்பின் வழியாக நடக்கத் தொடங்கினார்கள். 10 அடி கூட அவர்கள் நடந்திருக்க மாட்டார்கள். ஐயோ, அதோ பார் என்று செம்பா சுட்டி காட்டினாள். அந்த திசையை செங்கோடனும் உற்று நோக்கினான். சோளக்கொள்ளையில் சலசலவென்று சத்தம் கேட்டது. முதலில் ஒரு நாய் தென்பட்டது. அது லொல் என்று குரைத்து ஒரு தடவை பயங்கரமாக உருமிற்று. அந்த நாயின் பின்னால் சோள பயிருக்கு மேலே ஒரு போலீஸ்காரனின் தலை தொப்பி தெரிந்தது. அவன் தோளில் சாத்தியிருந்த துப்பாக்கியின் மேல் முனையும் பயங்கரமாய் காட்சியளித்தது. செண்பகவள்ளியின் உடல் முழுதும் நடுங்கிற்று. செங்கோடனும் மனம் கலங்கினான். ஐயோ, இது என்ன எதிர்பாராத விபரீதம்! இந்த போலீஸ்காரன் இங்கே எதற்காக வருகிறான்? ஒரு நொடிப்பொழுதில் செங்கோடனுடைய மனதில் பலவிதமான பீதிகள் வந்து மோதின. அவனுடைய கால்கள் மிகவும் தடுமாறின. அத்தியாயம் 10. செம்பா மிகவும் கெட்டிக்கார பெண். அந்த நிலைமையிலும் என்ன செய்ய வேண்டும் என்பதை உடனே முடிவு செய்து கொண்டாள். வடகொரியர்களின் 60 டன் டாங்கிகளைக் கண்டு அமெரிக்கர்கள் செய்த காரியத்தையே அவளும் செய்ய தீர்மானித்தாள். இச்சமயம் அவசரமாக பின் வாங்குவதுதான் முறை, வேறு வழியில்லை. செங்கோடன் காதில், ஜாக்கிரதை, நான் சொன்னதையெல்லாம் நினைவில் வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு பின்புறம் திரும்பி சென்று வைக்கோற்கட்டின் பின்னால் மறைந்தாள். வேறு எங்கேயோ பார்த்து கொண்டிருந்த போலீஸ்காரனுடைய கவனத்தை நாயின் குரைப்பு சத்தம் செங்கோடன் என்ற பக்கம் திருப்பியது. சற்று தூரத்துக்கு அப்பால் ஒரு பெண் உருவத்தின் நிழல் ஒரு கணம் தெரிந்து உடனே மறைந்தது. போலீஸ்காரன் தலைப்பாகையை கையில் எடுத்து தலையை சொரிந்து கொண்டான். தொண்டையை ஒரு தடவை பலமாக கனைத்தான்.
சி ராஸ்கல், சும்மா இரு. உன் நாய் குணத்தை காட்டுகிறாயா? திருடனை கண்டால் பயந்து ஓடுவாய். நம்ம ராஜா செங்கோட கவுண்டரை பார்த்துவிட்டு குரைக்கிறாயே என்றான். நாயும் அவன் சொன்னதை தெரிந்து கொண்டது போல் குரைப்பதை நிறுத்தியது. போலீஸ்காரன் செங்கோடனை நெருங்கிக் கொண்டே, நம்முடைய போலீஸ் டிபார்ட்மெண்டிலும் நீ செய்கிற மாதிரி தான் வேலை செய்கிறார்கள். உன்னை எஸ்பியாகவோ டிஎஸ்பியாகவோ போட வேண்டும் என்று முணுமுணுத்தான். தன்னுடைய சாமர்த்தியத்தை போலீஸ் இலாக்கா சரியாக தெரிந்து கொண்டு பயன்படுத்தி கொள்ளவில்லை என்ற குறை அவனுடைய மனதில் நீண்ட காலமாக குடிக்கொண்டிருந்தது. செங்கோடன் தான் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருந்தான். போலீஸ்காரன் அவன் அருகில் வந்ததும், யாரது? செங்கோட கவுண்டன் போல் இருக்கிறதே என்றான். சில நாளாகவே செங்கோடனுக்கு பழைய சங்கோஜம் பயம் எல்லாம் நீங்கி புதிய தைரியம் பிறந்திருந்தது. உங்களை பார்த்தால் போலீஸ்காரர் போல் இருக்கிறதே என்றான். அடே அப்பா, கெட்டிக்காரனா இருக்கிறாயே, நான் போலீஸ்காரன் என்று எப்படி கண்டுபிடித்தாய்? அது என்ன கஷ்டம், உங்கள் உடுப்பை பார்த்தால் தெரிந்து போகிறது. உடுப்பை பார்த்து நம்பிவிடக்கூடாது அப்பனே. இந்த காலத்தில் திருடன் கூட போலீஸ்காரன் உடுப்பை போட்டுக்கொண்டு வந்து விடுகிறான். திருடனா? திருடன் இங்கு எதற்காக வருகிறான்? ஏதாவது அகப்பட்டதை சுருட்டி கொண்டு போவதற்கு தான். இங்கே சுருட்டுவதற்கு ஒன்றுமில்லையே, கிழிந்த கோரைப்பாய் ஒன்றுதான் இருக்கிறது. என்ன தம்பி இப்படி ஒரே புழுகாய் புழுகுகிறாய்? நீ நிறைய பணம் சேர்த்து எங்கேயோ புதைத்து வைத்திருக்கிறாய் என்று ஊரெல்லாம் சொல்கிறார்களே. செங்கோடன் திடுக்கிட்டு போனான். இதே மாதிரி வேறு யாரோ தன்னை கேட்டார்களே, சமீபத்தில் யார் கேட்டார்கள்? அதற்கு தான் சொன்ன பதில் என்ன? இதை நினைத்து நினைத்து பார்த்து ஞாபகப்படுத்தி கொள்ள முயன்றான். ஆனால் ஞாபகத்துக்கு வரவில்லை. என்ன கவுண்டரே, ஏன் விழித்து கொண்டு நிற்கிறீர்கள்? ஊரார் சொல்வது உண்மைதான் போல் இருக்கிறது. எத்தனை ரூபாய் புதைத்து வைத்திருக்கிறீர்கள்? அதெல்லாம் சுத்த பொய். ஊராருக்கு என்ன, வாயில் வந்ததை சொல்லுவார்கள். ஏழை குடியானவனிடம் அவ்வளவு ரூபாய் ஏது புதைத்து வைப்பதற்கு? யாரோ கதை கட்டி விட்டிருக்கிறார்கள். இப்படி செங்கோடன் சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே அவனுடைய மனதுக்குள் இந்த போலீஸ்காரருடன் வந்திருக்கும் நாயைப் போல் ஒரு நல்ல சாதி நாய் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உதயமானது. அது கிடக்கட்டும் தம்பி, ஊரார் என்ன சொன்னால் எனக்கு என்ன? அப்படியே உன்னிடம் நிறைய பணம் இருந்தால் எனக்கு ஒரு தம்படி கொடுக்கப் போகிறாயா என்றான் போலீஸ்காரன். அப்படி சொல்லாதீங்க ஐயா, என்னிடம் பணம் இருந்தால் ஒரு தம்படி என்ன, 2 தம்படி கூட கொடுப்பேன். கையில் இல்லாத தோஷம்தான். கையிலே இல்லை, பூமியிலே இருக்கிறது, அப்படித்தானே? இது என்னடா வம்பு? நான் பணம் புதைத்து வைத்திருக்கவில்லை என்று சத்தியம் செய்தால் கூட நம்ப மாட்டீர்கள் போலிருக்கிறதே. அதை சொல்லவில்லை அப்பா, நீ பயிர் செய்கிறாயே, இந்த வளமான பூமியிலே பாடுபட்டால் பணம் இருக்கிறது என்று சொன்னேன்.
அப்படி சொன்னீர்களா? அது கொஞ்சம் நிஜம்தான். ஆனால் இந்த பூமியிலிருந்து பணத்தை எடுப்பதற்குள்ளே வாய் பிராணம் தலைக்கு வந்து விடுகிறது. சுத்த வறண்ட பூமி. என்ன அப்படி சொல்கிறாய்? உன் காட்டில் சோளப்பயிர் கருகருவென்று வளர்ந்திருக்கிறதே. 6 அடி உயர ஆள் புகுந்தால் கூட தெரியாது, அவ்வளவு உயரம். ஐயோ சாமி, கண் போடுகிறீர்களே. கண்ணை போடவில்லை, ஆனால் இந்த மூக்கை ஊரிலேயே வைத்துவிட்டு வந்திருக்க வேணும். வெங்காய குழம்பின் வாசனை ஜம் என்று வருகிறது என்று சொல்லிவிட்டு போலீஸ்காரன் 2-3 தடவை பலமாக மூச்சு இழுத்து வாசனை பிடித்தான். இருந்து சாப்பிட்டு விட்டு போங்களேன் என்றான் செங்கோடன். இன்றைக்கு எனக்கு வேறு இடத்தில் சாப்பாடு. குடிசைக்குள்ளே வேறு யாராவது உண்டா? நீதான் சமைத்து கொள்கிறாயா? என்னை தவிர இங்கே வேறு யாரும் இல்லை. நான் ஏகாங்கி. அப்படி இருக்கக்கூடாது. சீக்கிரத்தில் யாரையாவது ஒரு பெண்ணை கட்டி போட வேண்டும். நான் வரும்போது இங்கே உன்னோடு நின்று யாரோ பேசிக்கொண்டு இருக்கவில்லை? அவசரமாய் சோழ கொள்ளையில் புகுந்து போகவில்லை? என்னங்க கதையா இருக்கிறது? இங்கே ஒருத்தரும் இல்லையே. யாரோ சேலை கட்டிய பெண் பிள்ளை மாதிரி தோன்றியதே. உங்களுக்கு ஏதோ சித்த பிரம்மை. இங்கே பெண் பிள்ளை யாரும் இல்லை. ஆமா, இருந்தாலும் இருக்கலாம். கொஞ்ச நாளாக எனக்கு எங்கே பார்த்தாலும் செண்பகவள்ளி நிற்கிறதாகவே பிரம்மை உண்டாகிறது. கொப்பனாம்பட்டி சிவராம கவுண்டர் மகள் செம்பா இல்லை? அவளை நான் கல்யாணம் கட்டி கொள்ளப் போகிறேன். அப்புறம் பார், 374ஆம் நம்பர் கான்ஸ்டபிள் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு உட்கார்ந்து அதிகாரம் பண்ணி சாப்பிட மாட்டாரா? அந்த போலீஸ்காரனை அங்கேயே கழுத்தை முறித்து கொன்று போட்டுவிடலாமா என்று செங்கோடனுக்கு ஆத்திரம் வந்தது. செம்பாவின் மனசை அவன் நன்றாய் அறிந்து கொண்டிருந்தபடியால் பொறுமையை கடைபிடித்தான். அதெல்லாம் இருக்கட்டும் போலீஸ் ஐயா, எதற்காக இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு இங்கே வந்தீங்க? அதை சொல்லுங்க என்றான். அடடா, மறந்தே போய்விட்டேனே. உன்னோடு பேசுகிற சுவாரஸ்யத்திலேயே வந்த காரியம் மறந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு சட்டை பையிலிருந்து எடுத்த தபாலை கொடுத்தான் போலீஸ்காரன். இது ஏது தபால்? எனக்கு யார் தபால் போட்டு இருப்பார்கள்? அதிசயமாயிருக்கிறதே என்றான் செங்கோடன். கூடார சினிமாவிலே உன் கன்னத்திலே அறைந்தாளே ஒரு பெண் பிள்ளை, குமாரி பங்கஜா, அவள் கொடுத்தாள். சாலையில் பொய்மான் கரடு சமீபமாய் நின்றாள். நான் கொப்பனாம்பட்டி போகிறேன் என்றேன். இதை ராஜா செங்கோட கவுண்டரிடம் கொடுத்துவிட்டு போங்கள் என்றாள். பாவம், ஒரு பெண் பிள்ளை கெஞ்சி கேட்டுக்கொள்ளும் போது மாட்டேன் என்று எப்படி சொல்கிறது? சரி என்று வாங்கி கொண்டு வந்தேன். நான் போகட்டுமா? கொஞ்சம் இருங்க, இந்த கடுதாசை வாசித்து காட்டிவிட்டு போங்க. என்ன தம்பி, உனக்கு படிக்க தெரியாதா? தெரியாமல் என்ன, 3ஆம் வகுப்பு வரை படித்திருக்கிறேன். அச்சு எழுத்து படிக்க தெரியும். கூட்டு எழுத்தாயிருந்தால் படிக்கிறது சிரமம். ஒருவேளை அந்த அம்மா இங்கிலீஷ்லேயே எழுதியிருந்தாலும் எழுதியிருப்பாங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
இப்படி சொல்லிக்கொண்டே செங்கோடன் குடிசை அருகில் சென்று வாசற்படிக்கு பக்கத்தில் வைத்திருந்த ஹரிக்கன் லாந்தரை எடுத்து பெரிதாக தூண்டிவிட்டு கடிதத்தை வாசித்தான். எழுத்து புரியும்படியாகவே எழுதியிருந்தது. ஆகையால் எழுத்து கூட்டி இரைந்து வாசித்தான். என் இதயத்தை கொள்ளை கொண்ட ராஜா செங்கோட கவுண்டர் அவர்களுக்கு நான் பெரிய சங்கடத்திலும் அபாயத்திலும் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். நாளை சாயங்காலம் கட்டாயம் வந்து என்னை சந்திக்கவும். நீங்கள் நாளை சாயங்காலம் வர தவறினால் அப்புறம் என்னை உயிரோடு காண முடியாது. இப்படிக்கு குமாரி பங்கஜா. இதை படித்தபோது செங்கோடனுக்கு வியர்த்து விறுவிறுத்தது. படித்து முடித்துவிட்டு போலீஸ்காரனுடைய முகத்தை பார்த்தான். போலீஸ்காரன் கண்ணை சிமிட்டிக் கொண்டே, பார்த்தாயா, அதிர்ஷ்டம் உன்னை தேடிக்கொண்டு வருகிறது என்றான். எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இதில் என்ன எழுதியிருக்கிறது? நீங்க ஒரு தடவை படித்து காட்டுங்க. விளங்காமல் என்ன இருக்கிறது? அதுதான் வெட்ட வெளிச்சமாய் எழுதியிருக்கிறதே என்று சொல்லிவிட்டு போலீஸ்காரன் ஒரு தடவை படித்து காட்டினான். நீங்களே ஒரு யோசனை சொல்லுங்க. இது நிஜமா இருக்குமா? நான் போக வேணுமா? போய்த்தான் பாரேன், என்ன நடக்கிறது என்று. உன்னை கடித்தா விழுங்கிவிடப் போகிறாள். சரி, உங்கள் யோசனைப்படியே செய்கிறேன். ஆனால் உங்களை ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். என்னை நீ இரண்டு வேண்டுமானாலும் கேட்கலாம். ஒன்றுதான், அதற்கு மேலே இல்லை. ராத்திரி கொப்பனாம்பட்டி கவுண்டர் வீட்டில் சாப்பிட போறீங்க அல்லவா? அங்கே என்னையும் இந்த குமாரி பங்கஜாவையும் பற்றி ஏதாவது கண்ணா பின்னாவென்று பேசி வைக்காதீங்க. பேசினால் காரியம் கெட்டு போய்விடும். அது என்ன? அப்படி என்ன காரியம் கெட்டு போய்விடும்? உங்களிடம் சொல்வதற்கு என்ன? அந்த வீட்டு பெண் செம்பாவை நான் தான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன். என்ன என்ன ஒரே போடாய் போடுகிறாயே? நான் போட்டாலே ஒரே போடாய் தான் போடுகிறது, இரண்டு மூன்று போடுகிறதில்லை. செம்பாவுக்கும் எனக்கும் குறுக்கே யார் வந்தாலும், அவன் ராவணனாக இருந்தாலும் சரி, ஒன்று அவன் சாக வேணும் அல்லது என் உயிர் போக வேணும். நான் சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லிவிட்டேன். அப்புறம் உங்கள் இஷ்டம். என் இஷ்டமும் இல்லை, உன் இஷ்டமும் இல்லை. அந்த பெண் இஷ்டப்பட்டு யாரை? அதை பற்றி சந்தேகம் வேண்டாம். செம்பாவுக்கு என்னை கட்டிக்கொள்ளத்தான் இஷ்டம். நீங்களே கேட்டுக்கொள்ளலாம். கவுண்டரே, இதை முன்னமே சொல்லி தொலைக்கிறது தானே. சொல்லியிருந்தால் நான் அந்த பெண் பேச்சை எடுத்திருக்க மாட்டேனே. செம்பாவின் தகப்பனார் சொன்னார், மகளுக்கு இந்த வருஷம் அவசியம் கல்யாணம் செய்துவிட வேண்டும் என்று. உனக்கு அவளை கட்டிக்கொள்ள இஷ்டம் இல்லை என்றும் தெரிவித்தார். நீயே கல்யாணம் செய்து கொள்கிறதாக இருந்தால் பழம் நழுவி பாலில் விழுந்தது போலாயிற்று. இன்றைக்கு ராத்திரியே பெரிய கவுண்டரிடம் சொல்லிவிடுகிறேன். போலீஸ்கார ஐயா, நீங்க ஒன்றும் சொல்லாமல் சும்மா இருந்தால் அதுவே பெரிய உதவி. நாளை காலையிலே நானே எல்லாம் சொல்லிக் கொள்கிறேன் என்றான் செங்கோடன். போலீஸ்காரன் போன பிறகு குடிசைக்குள்ளே போய் லாந்தரை நன்றாய் தூண்டிவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். ஒரு அடுப்பின் குழம்பு கொதித்து அடங்கியிருந்தது. இன்னும் ஒரு அடுப்பில் பழைய சாம்பல் குவிந்திருந்தது. அந்த அடுப்பை உற்று பார்த்துவிட்டு, எப்படிப்பட்ட சித்திரகுப்தனாக இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. நான் பயப்படுவது அனாவசியம் என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டான். ராத்திரி பாயில் படுத்த பிறகு செங்கோடனுடைய மனதில் பலவிதமான எண்ணங்கள் அலைமோதி குமுறின. அவற்றின் மத்தியில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் மறந்து போய்விட்டது. அதை எப்படியாவது ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று எண்ணி பெரும் பிரயத்தனம் செய்தான். எவ்வளவோ முயன்றும் அது ஞாபகத்துக்கு வராமலேயே தூங்கி போனான்.